இல்லை இல்லை, என்ன நீங்க பொறுப்போட இருக்கீங்க, அதுவே நாங்களுடைய உழைப்பு தான் என்று பேசுவதற்காக தன்னுடைய கருத்தை பதிவு செய்வதற்காக அன்பு தம்பி தேவகோட்டை இந்த லட்சுமி நாராயணன் அவர்களே.
எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் எண்ணும் நிலை வேண்டும். எங்கள் கவி பாரதி எண்ணப்படி வேண்டும். மனதை கொள்ளை கொள்வார்கள். அதனாலதான் ஊருக்கு பேர் மனக்கொள்ளை.
அடி சக்கியா போ, மிரட்டி விட்டானப்பா தம்பி.
இப்ப இந்த ரசிகர்கள்ட்ட பேசும்போது நான் நேரடியா தலைப்புக்குள்ள போயிட முடியாது.
ஆமா, நல்லா கேளுங்க.
முதல்ல ஒரு கேள்வி கேட்க போறேன். எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா? யாரும் பயப்பட தேவையில்லை, ஏன்னா குழந்தைகள்லாம் இருக்கீங்க.
ம் ம்
நான் கஷ்டமான கேள்வி எல்லாம் கேட்க மாட்டேன். இது வரைக்கும் இந்த கேள்வி டிஎன்பிஎஸ்சி தேர்வுல வரவே இல்லை நடுவர் அவர்களே, நீட் தேர்வுல வரல, யூபிஎஸ்சில கூட வராத ஒரு கேள்வி உங்களாட்ட கேட்க போறேன்.
கேளுங்க தம்பி. சூப்பர்.
எல்லாரும் ரெடியா?
ம் கேளு கேளுங்க.
கேட்கலாமா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எதுக்காக இந்த கேள்வியை கேட்டேன் தெரியுமா? அந்த சபையில இந்த உலகத்திலேயே அறிமுகம் இல்லாத ஒரு ஆளை நாம் சந்தித்தால் கூட அறிமுகமான அடுத்த நொடியிலேயே அவர்களை பார்த்து சாப்பிட்டீங்களான்னு கேட்கிற ஒரே இனம் நம்முடைய தமிழ் இனம் என்கிற காரணத்தினால்.
என்ன சூப்பர் சூப்பர், சிறப்பு சிறப்பு. ம்
இந்த ஒரு அற்புதமான மண்ணுல ஒரு பாடல் நான் உங்க முன்னாடி வழங்க போறேன்.
ம் ஆஹா
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடவுள் பிடிக்கும். ஆனா எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கடவுள் இருக்காரு.
ம்
இன்னைக்கு சமூக வலைதளங்களை திறந்தாலே அந்த கடவுளை தான் நம்ம பாக்குறோம். அவர் யார் தெரியுமா?
யாருன்னா?
சுட்ட திரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம், அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம் என்று போற்றப்படுகிற நம்முடைய தமிழ் கடவுள் முருகப்பெருமான். அந்த கடவுள்
சிறப்பு சிறப்பு.
மருதமலை மாமணியே முருகையா, மருதமலை மாமணியே முருகையா, தேவன் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா.
மொழிக்குன்னு ஒரு கடவுள் இருக்குது என்றால் உலகத்திலேயே தமிழ்நாட்டில் இருக்கிற முருகப்பெருமான் தான் தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்றதுக்கு அற்புதமாக பாடிய.
இப்படிதான் முருகப்பெருமானை நோக்கி எல்லா ஆண்களும் வேண்டி நல்ல ஒரு துணை வேண்டும்னு வேண்டாங்க.
ம்
அந்த துணை வேணுங்கிறத காதலிக்கும் போது வேற மாதிரி பாடுவான். இதே பாட்டை, இதே மெட்டுதான்.
எப்படி பாடுவாங்க? ஆஹா, தேவை.
ஆனா அவனுக்கு ஒரு துணை தேவை. ஏன்னா எல்லா கடவுளுக்கும் ஒரு துணை இருக்குல்ல.
ஆமா ஆமா.
ஆண்டாளுக்கு பெருமாள் துணை, பார்வதிக்கு சிவன் துணை.
ஓஹோ, துணை.
அதை வந்து அப்படியே சொல்றான் பாருங்க, நமக்கும் இதே மாதிரி ஒரு துணை அமையணும்டான்னு. எப்படி தெரியுமா?
எப்படி?
ஆண்டாளுக்கு பெருமாள் துணை, பார்வதிக்கு சிவனார் துணை, அந்த வள்ளிக்கு முருகன் துணை, லோக்கல் முனிமாவுக்கு நம்ம கலக்கல் கன்னியப்பன் துணை, நம்ம நடுவர் ஐயாவுக்கு யார் துணை?
ஆனா அந்த காலத்துல பெண்கள் எப்படி தெரியுமா இருந்தாங்க சார்? குடும்பத்துல அந்த கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படிப்பா
அந்த குடும்பத்துல பரமசிவன் சக்தியை ஓர் பாதியில் வைத்தான், அந்த பரமகுரு ரெண்டு பக்கம் தேவியை வைத்தான், பார்க்கடலில் மாதவனோ பக்கத்தில் வைத்தான், ராஜா பத்மநாபன் நானம்மா யாரம்மா அது நானம்மா.
எப்படி
இந்த பண்பாடு இன்னைக்கு இருக்கிற பெண்கள்கிட்ட இருக்கா?
இருக்கா?
இல்ல இல்ல.
வந்து பேச ராமச்சந்திரன் அந்த கேள்வி கேட்டிய, ஒரு கேள்வி கேட்டு பாரு லட்சுமிகிட்ட.
இந்த பாருங்க, நான் வந்து புத்திசாலித்தனமா பேசுவேன் எங்க பேசினாலும்.
ஆமா,
ஏன்னா நான் வந்து சாதாரண ஆள் கிடையாது. நான் என்ன படிச்சிருக்கேங்கிறது தெரியுமா சார் எல்லாருக்கும்?
நீங்க சொன்னா தானே தெரியும்.
சொல்லிடுறேன், தெளிவா சொல்லிடுறேன்.
ம்,
நீங்க நம்பாட்டி சர்டிபிகேட்டை கூட கொண்டு வந்து காமிக்கிறேன்.
கொண்டு வந்துக்க.
MSc maths, நல்லா கைத்தட்ட மாட்டீங்களா சார்?
அடடா, சூப்பர். எம்எஸ்சி மேக்ஸ் கணக்கு.
முதுகலை கணிதம்.
ஆமா.
அப்ப நான் ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டேன்னா ரொம்ப மேக்ஸ்ல இருந்து அலசி ஆராய்ச்செல்லாம் நான் கேட்பேன் கேள்வி.
ம் ம் ம்
ஒரு கேள்வி கேட்க பாப்பா. அது மாதிரி ஒரு காலத்துல பெண்களுடைய இடுப்பு எப்படி இருந்துச்சு?
ரைட்டு.
மேக்ஸ் சொல்றேன் பாருங்க. நான் எம்எஸ்சி மேக்ஸ் சொன்னதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் சொல்லவா?
ஆமா,
ஒரு காலத்துல பெண்களுடைய இடுப்பு எப்படி இருந்துச்சு தெரியுமா?
எப்படி?
8 மாதிரி இருந்துச்சு. நம்பர் வந்துருச்சா மேக்ஸ்?
சூப்பரியா.
8 மாதிரி.
ம்.
புள்ளைய தூக்கி உட்கார வச்சா சக்குன்னு உட்காரும். இப்ப எப்படி இருக்கு? பூரா சாப்பிட்டு 11 மாதிரி இருக்கு.
இப்போ
புள்ளைய உட்கார வைக்கிது, சர்ன்னு வழுக்கிட்டு போய் அது காவால விழுந்து கிடக்கு.
காவால ம்.
காவால இருக்கு. காவால இருக்கிற புள்ளைய குனிஞ்சு தூக்க முடியல.
ஏன்?
அதுக்கு ஒரு பாட்டு பாடுது.
என்ன பாடுது?
எங்க விழுந்திருக்கிறது அது எப்படி தெரியுமா பாடுது?
காவாயில.
அதை எடுக்கிறதுக்கு, புள்ளைய தூக்குறதுக்கு ரா நுக்காவாலையா நுக்காவாலி ரா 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 ரா.
எப்படி?
புள்ள காவால இருந்து எந்திரிச்சு வந்து ஆத்தா குமட்டிலேயே ஒரு குத்து.
குத்து போது.
தாயா பேயாடி சண்டால பாதகத்தி.
ஆமா,
புள்ள விழுந்து கிடக்க தூக்க வக்கு இல்லாம காவாலையா ரா ரா ரான்னு இருக்கேன்.
இப்பெல்லாம் நீங்க பாத்துருப்ப, இப்ப பாத்துட்டு மாறி போச்சு. இப்ப இடுப்புல வைக்க முடியல, தோல்லை வைக்க முடியல.
ம் சரி.
குரங்கு குட்டியை தூக்கிட்டு போகும் பாத்திருக்கீங்களா? பாத்திருப்பீங்க எல்லாரும். குரங்கு குட்டி இப்ப பெல்ட் மாதிரி ஒண்ணு போட்டு முன்னாடி மாட்டிக்கிட்டு இது போகுது. ஏன் தெரியுமில? குரங்கிலிருந்து மனிதன் தோன்றினான், திரும்பவும் குரங்காக மாறிவிட்டான்.
ஆனா அன்னைக்கு இருக்கிற அந்த பெண்ணுடைய அந்த இடுப்பை கூட பார்த்து கவியரசர் கண்ணதாசன் அந்த காதலிக்கிற ஆம்பளைக்காக பாடியிருப்பார்.
அடடா,
எப்படி தெரியுமா?
எப்படி?
கண்ணி தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லை கனி ஆக்கும் உந்தன் ஒரு வாசகம். கண்ணி தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லை கனி ஆக்கும் உந்தன் ஒரு வாசகம்.
இந்த பாட்டெல்லாம் கேட்டு எவ்வளவு நாளாச்சுப்பா?
இவ்வளவு அற்புதமா ரசிக்கிறீங்க.
சிறப்பு சிறப்பு.
இப்படி நான் பேசுறதுனால நீங்க என்ன பெண்களுக்கு எதிரானவன் நினைச்சிட்டீங்களா?
அப்புறம் நோ.
நோ, பெண்களுக்கு எதிரானவன் நான் கிடையாது.
ம்.
என் பேர்லயே ஒரு பெண்ணுடைய பேர் தான் முதல் பாதியா வச்சிருக்கேன், லட்சுமி நாராயணன்.
லட்சுமி.
அப்படி இருக்கிற நான் பெண்களுக்கு எதிராக பேசணும்னா நான் சொல்றேன், உலகத்திலேயே அமைதியானவர்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான்.
பேச மாட்டீங்க. ம்.
நல்லா கைதட்டுங்க பாப்போம்.
கை தட்டி விடுங்க. சிறப்பு.
இப்படி அவசரப்பட்டு கைதட்டிட்டீங்களே, முழுசா என்ன சொல்றேன்னு கேட்க வேணாமா?
இல்ல, அவசரப்பட்டு கை தட்டின்னு சொல்றாப்புல.
உலகத்திலேயே அமைதியானவர்கள் தமிழ்நாட்டு பெண்கள். எப்ப தெரியுமா?
எப்போ
தூங்கும் போது மட்டும். உலகத்திலேயே பொறுமைசாலிகள் நம்ம தமிழ்நாட்டு பெண்கள். கைதட்டுங்க இன்னொரு தடவை. இப்ப விவரம் ஆயிட்டாங்க பாருங்க.
கை தட்டி? ஆமா.
உலகத்திலேயே பொறுமைசாலிகள் தமிழ்நாட்டு பெண்கள். எப்படிமா?
எப்போ?
ஒரே சீரியலை 100 தடவை போட்டா கூட உட்கார்ந்து ஃபுல்லா பாக்குற அளவுக்கு தமிழ்நாட்டு பெண்களை போல் பொறுமைசாலிகள் உலகத்தில் யாருமே கிடையாது.
சூப்பர்.
எவ்வளவு வேதனையா இருக்கா உங்க பாட்டால.
ஆமா.
இதுல என்ன உங்க பொறுப்போட இருக்கீங்க நீங்க?
என்ன பொறுப்போட சீரியல் பார்த்துக்கிட்டு?
ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த ஆம்பளை பொறுப்பு இல்லாத அந்த பெண்களால பாடுபட்டு எப்படி பாடுறான் தெரியுமா?
ம். எப்படி பாடுறான்?
மூணு முடிச்சு போட்ட பின்னால பொண்டாட்டி மூடக்கூடாது, அடி ஓடக்கூடாது, கண்ணு போடக்கூடாது. புரியுதா? வாடி போட்ட புள்ள வெளிய என் வாலிபத்தை நோகடிச்ச கிளிய. இப்போ தமிழ்நாட்டுல இருக்கிற ஆண்கள்லாம் டெய்லி காலையில வாக்கிங் போறீங்களா?
ம். ம்.
நிறைய பேரு வாக்கிங் போற பழக்கம் இருக்கா நம்ம ஊர்ல ஆண்களுக்கெல்லாம்? இருக்கும். எதுக்காக நம்ம ஆண்கள்லாம் காலையில எந்திரிச்சு வாக்கிங் போறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா நடுவர் அவர்களே?
தெரியாதுப்பா.
எதுக்காக நான் சொல்றேன்? தொப்பையை குறைக்கிறதுக்கு நீங்க நினைக்கலாம், கிடையாது.
அப்புறம் அப்புறம்
சுகர் வியாதியா? கிடையாது. எதுக்காக ஆண்கள்லாம் வாக்கிங் போறோம் தெரியுமா? காலையில எந்திரிச்ச உடனே வீட்டுல பொண்டாட்டி கிட்ட பேச முடியாத விஷயத்த பூரா தனியா அவன் பாட்டுல ரோட்ல பேசிட்டு போறதுக்கு தான் வாக்கிங் உடனே போறாங்க எல்லாரும்.
எதுக்கு? ஓ, உலகத்திலே புதுசா கண்டுபிடிச்சிருக்கப்பா.
என்ன பண்றது? கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ஆம்பளை என்ன நினைக்கிறான் தெரியுமா சார்?
ம்.
நம்ம ஆண் பாலா பிறந்ததுக்கு பதிலா ஒரு ஆவின் பாலா பிறந்திருக்கலாம்னு நினைக்கிறான்.
ம். ஏன்?
ஆவின் பாலா பிறந்திருந்தா கூட பொண்டாட்டி முன்னாடி தைரியமா பொங்கி இருக்கலாமியா.
ம்.
ஆண் பாலா பிறந்துட்டு பொங்க முடியுதா?
ம்.
இப்படி பொறுப்பு இல்லாத அந்த பெண்களை பார்த்து ஒருத்தன் ஆண் பாடுறான் பாருங்க.
எப்படி பாடுறாப்புல?
வாதம் வம்பு பண்ண கூடாது, பிடிவாதம் வம்பு பண்ண கூடாது, பெண்கள் வகையில் பொருளை வேண்டி புருஷரிடம் எப்போதும் வாதம் வம்பு பண்ண கூடாது.
ம்.
பெண்கள்னால ஆண்களுக்கு எப்பவுமே ஏமாற்றம் தான்.
ம்.
காதலிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஆண்கள்லாம் அந்த சின்ன வயசுல அந்த குழந்தைகள் உட்காந்துருக்காங்க பாருங்க, எவ்வளவு சந்தோஷமா இருப்பான் தெரியுமா சார்?
ஆஹா. ம்.
நான் ஒரு கேம் சொல்றேன், நான் சேர்ந்து சொல்லுவாங்க பாருங்க என் கூட.
எப்படி?
இதுதான் ஆண்கள் தனியா இருக்கும் போது அந்த ஏற்படுற மகிழ்ச்சி அந்த இளைஞர் பருவத்துல.
ம்.
டிக் டிக், யார் அது? திருடன். என்ன வேணும்? நகை வேணும். என்ன நகை?
என்ன கலர்? பச்சை கலர். என்ன பச்சை? மா பச்சை. என்னம்மா? டீச்சர் அம்மா. என்ன டீச்சர்? கணக்கு டீச்சர். என்ன கணக்கு? வீட்டு கணக்கு. என்ன வீடு? என்ன மாடி? என்ன முட்டை? என்ன பழனி? திருப்பதி சொன்னீங்களா? சரி மாத்திக்குவோம். என்ன திருப்பதி? வடை திருப்பதி. என்ன வடை? ஆம வடை. என்ன ஆம? குளத்தாம. என்ன குளம்? திரி குளம். என்ன திரி? விளக்கு திரி. என்ன விளக்கு? குத்து விளக்கு. என்ன குத்து? நல்லா கைதட்டுங்க சார் நம்ம குழந்தைகளுக்காக.
பரவாயில்ல
நான் கேட்கிறேன்,
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
பரவாயில்ல, எனக்கு கொஞ்சம் நாகரீகமா கவுண்டர் கொடுத்துருக்காங்க, சந்தோஷம். நான் பயந்துகிட்டே இருந்தேன், உசுரை கையில பிடிச்சிட்டு. நான் புடிச்சது சிட்டையை மட்டும் கையில பிடிக்கல, உசுரையும் சேர்த்து கையில பிடிச்சிட்டு இருந்தேன்.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமா, இந்த பெண்களால ஆண்கள் எப்படி ஏமாந்து போறான் அப்படிங்கிறதும் நாலே நாலு வரி.
ஆஹா,
நான் அடுத்து பேச்சாளர் பேச வேண்டியது.
ஆமா ஆமா.
அதை பாட்டுல கொடுத்தா பாருங்க, உன்னை நினைத்துங்கிற படத்துல பொம்பளைங்க காதலத்தான் நம்பி விடாதே, நம்பி விடாதே, நம்பியதால் நொந்து மனம் வெம்பி விடாதே, வெம்பி விடாதே, பொம்பளைங்க காதலத்தான் நம்பி விடாதே, நம்பி விடாதே, நம்பியதால் நொந்து மனம் வெம்பி விடாதே, வெம்பி விடாதே.
எப்படி இப்படிதான்
அத்தான்னு சொல்லி இருப்பா ஆசைய காட்டி, அண்ணான்னு சொல்லி நடப்பா ஆளையும் மாத்தி, நம்பி விடாதே பொண்ணே நம்பி விடாதே, நம்பி விடாதே பொண்ணே நம்பி விடாதே. பெண்ணாலே பைத்தியமானவன் உண்டு, இங்கு ஆண்களாலே பைத்தியமானவள் உண்டா? பெண்ணாலே காவி கட்டி நடந்தவள் உண்டு, இங்க ஆண்களாலே காவி கட்டி நடந்தவள் உண்டா? பெண்ணுக்கு தாஜ்மஹால் கட்டி வச்சாண்டா, எவனாச்சும் ஒரு செங்கல் நட்டு வச்சாடா. நம்பி விடாதே பொண்ண நம்பி விடாதே, நம்பி விடாதே பொண்ண நம்பி விடாதே. ஒரே ஒரு வார்த்தை தான், தாயினுடைய பிரசவ தழும்புகளை காட்டிலும் தாயினுடைய பிரசவ தழும்பு எந்த அளவுக்கு உயர்வானதோ அதே அளவுக்கு உயர்வானது உழைத்து உழைத்து சிவந்து போன ஒவ்வொரு அப்பாக்களுடைய கைகளும் அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது.
பேசு. சூப்பர், சிறப்பு சிறப்பு.
நீ உருப்படவே மாட்டடான்னு அப்பாவுடைய உதடுகள் சொல்லும், ஆனா அவருடைய உள்ளம் சொல்லும், என் மகன் எப்படியாவது மேல வந்துடணும் சாமின்னு அவருடைய உள்ளம் சொல்லும்.
ஆஹா, Very good very good.
அதனால சொன்னாங்க, அப்பாங்கிறவர் செல்போன் சார்ஜர் மாதிரியா சார், செல்போன் சார்ஜர் மாதிரியா அப்பா.
அடடே, புதுசா இருக்கே. ஏன்?
இருக்கும்போது அவர் அருமை தெரியாது, இல்லாத போதுதான் அவருடைய அருமை தெரியும். நாங்க
சிறப்பு, சூப்பர் சூப்பர், அழகு.
இதுதான் சம்சாரம் அது மின்சாரம்னு ஒரு படம். இதோட நான் நிறைவு செஞ்சிடறேன்.
ஆ, நிறைவு நிறைவு.
அதுல ஒரு ஆண்களுடைய வலி, இந்த குடும்பத்துக்காக உழைச்சு உழைச்சு ஓடாய் தேய்ந்து போன அந்த ஆண்களுடைய வலிய வசனத்துல சொல்லியிருப்பாரு விசு அவர்கள்.
ம். எப்படி
அதுல கவிப்பேரரசு வைரமுத்து ஒரு பாட்டு ஒண்ணு கொடுத்திருப்பாரு.
எப்படி?
அதுல ரெண்டு சுருக்கமா நான் சொல்லி நிறைவு செஞ்சிடறேன் பாருங்க. நீங்க படம் பார்த்திருப்பீங்களா சம்சாரம் அது மின்சாரம்?
எல்லாரும்
விசு அவர்களுக்கும் ரகுவரனுக்குமான உரையாடல் அது.
எப்படி?
கண்ணம்மா, எனக்குன்னு யார் இருக்கா சொல்லு? ஓடி போன பையன், அவனை தேடி போன பொண்டாட்டி, புருஷனை புரிஞ்சுக்காத வசந்தா, பாடத்தை புரிஞ்சுக்காத பாரதி, பேசவே மாட்டான் சிவா, பேசியே கெடுப்பா சரோ, மானம் இல்ல, மரியாதை இல்ல, கௌரவம் இல்ல, வேலை இல்ல, பிராந்தியும் இல்ல. 525 ரூபாய் சம்பாதிக்கிறவன் 480 ரூபாய் ஒண்ணுமே பேசாம கொடுக்கறதுக்கும், 1725 ரூபாய் சம்பாதிக்கிறவன், that is 1725 rupees சம்பாதிக்கிற நீ 400 ரூபாய் கொடுக்கறதுக்கு கணக்கு பாக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குடா கண்ணா. உன்னை பெத்து வளர்க்க வீதி வீதியா அலைஞ்சு தேஞ்சு அழிஞ்சு உன் பேருக்கு பின்னாடி பிகாம்ங்கிற 3 எழுத்த கூட்ட வச்ச ஒரு பைத்தியக்காரனோட பேசுறேன்னு தெரியலையாடா கண்ணா? தெரியல. நீ ஆபீஸ்ல சேரும் போது கேட்ட 5000 ரூபாய் செக்யூரிட்டி டெபாசிட்டுக்காக தன்னோட ப்ராவிடன்ட் ஃபண்ட் கிராஜுவேட்டி பேப்பர்ஸ் வட்டி கடை சேட்டு கிட்ட அடமானம் வச்சு 5000 ரூபாய் வாங்கி கொடுத்த இந்த அப்பாவி அம்மையப்ப முதலியார் கிட்ட பேசுறேன்னு தெரியலையாடா கண்ணா?
அழகு அழகு,
தெரியல. நீ காலேஜுக்கு போகும்போது எலக்ட்ரிக் ட்ரெயின்ல அடிபட்டு சாக கிடந்த உனக்கு 3 பாட்டில் ரத்தம் கொடுத்து காப்பாத்தின இந்த சால்ட் கோட்ரஸ் அம்மையப்ப முதலியார் கிட்ட பேசுறேன்னு தெரியலையாடா கண்ணா? தெரியல, தெரியல, தெரியல. அப்போ வீட்டை விட்டு வெளியில போடான் நாயே. அன்னைக்கு வந்த வசனம்.
சிறப்புயா, அழகு அழகு.
அதுல கவிப்பேரரசு கொடுத்திருப்பாரு பாருங்க, ஆண்களுடைய உழைப்பு எப்படிப்பட்டதுங்கிறதுக்கு.
எப்படி?
ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஆடி தளர்ந்துருச்சு வேலை முடிஞ்சிருச்சு கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, பாடம் படிக்குதுன்னு பாராட்டி வளர்த்தேன், பாடம் படிச்ச புள்ள பாடங்கள் சொன்னதடி, ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஆடி தளர்ந்துருச்சு வேலை முடிஞ்சிருச்சு கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஆத்தாப்பம் கேட்கும் காட்டில் அது போச்சு, பேச்சே மீறி போச்சு, இனி வாழா வெட்டியாச்சு, காட்டுக்கு நடு காட்டுக்கு அந்த சீதராம போனா, ரோட்டுக்கு நடு ரோட்டுக்கு இந்த பேத இவ போனா, என் வீட்டு செல்ல கட்டி என்னோட மல்லு கட்டி என் கோட்டை தாண்டு கடி கண்ணம்மா, ஏ இடுப்பு வேட்டி கூட என் பேச கேட்கவில்லை கண்ணம்மா கண்ணம்மா. ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்ணம்மா ஏன் கண்ணம்மா. ஆடி தளர்ந்துருச்சு சேலை உறிஞ்சிருச்சு கண்ணம்மா ஏன் கண்ணம்மா என்று கவிப்பேரரசரே சொல்லிவிட்ட காரணத்தினால் குடும்ப முன்னேற்றத்திற்கு பெரிதும் காரணம் பெண்களை விட பல மடங்கு ஆண்கள் தான் என்று சொல்லி இப்பொழுது இந்த சபையில் பேசுவதற்கு கிடைத்த வாய்ப்பு மீண்டும் எப்பொழுது கிடைக்குமோ அப்பொழுது எண்ணி இப்பொழுது தங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு சிறப்பு, மிக அழகு. லட்சுமி நாராயணா, வாழ்த்துக்கள்.